ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, மதுராந்தகம் தாலுக்கா, புதூர்ன்ற வில்லேஜ். இந்த சைட்டோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் க கஸ்டமர் ஆல்ரெடி வீடு பிளான் பண்ணி கட்டிட்டாங்க. நம்ம பிரிக்கு காம்பவுண்ட் வால் மட்டும் நம்மக்கிட்ட பண்ணி கொடுக்க சொன்னாங்க. ஒரு எல் ஷேப்பில் ஒரு காம்பவுண்ட் வால், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது அடி காம்பவுண்ட் வால். நம்ம ஃபுல்லாகவே சிக்ஸ் இன்ச் இன்டர்லாக்கில் தான் காம்பவுண்ட் வால் கட்டித்தரோம். அது மாதிரி உங்களுக்கு இன்டர்லாக்கில் காம்பவுண்ட் வால் பண்ணால் கண்டிப்பாக டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்ல தரமான குவாலிட்டியான உங்களுக்கு ஒரு பிரிக்ஸ் நம்மக்கிட்ட கிடைக்கும். டென் டேஸ் வாட்டர் க்யூரிங். இந்த வீடியோ பற்றி ஃபுல்லாக லிங்க் பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் காம்பவுண்ட் வால் இன்டர்லாக்கில் வரும்போது உங்களுக்கு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் காஸ்ட் மிச்சமாகும். நல்ல குவாலிட்டியான ஒரு காம்பவுண்ட் வாலும் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்லேயும் பண்ணலாம். நல்ல குவாலிட்டியாக தரமான இருக்கும். Thank you நண்பர்களே, அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.